ஹாய், சென்னையில் இப்போ நம்ம வந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா சத்யா சிஸ்டர். இவங்க வந்து மதுரையில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ப்ராக்டிஸ் பண்ணவங்க. பட் எல்லாரும் என்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிறாங்க. தங்கி ரொம்ப செலவு பண்ணி தங்கி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனாங்க. எந்த அளவுக்கு ஓட்டுறாங்கன்றது இது வரைக்கும் எனக்கு தெரியாது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இருக்க இடத்துல இருந்து வண்டியில் இந்த சென்னை ஹெவி டிராஃபிக்கில் என்னை ஓட்டிட்டு வந்து பார்க்க வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சிஸ்டர், உங்களுடைய அந்த பழகுன நம்ம தருணத்தில் நீங்கள் எந்த மாதிரி ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்றது வந்து மக்களுக்கு பகிர்ந்துக்கலாமா?
கண்டிப்பா. Thanks ma'am.
சொல்லுங்க.
உங்களை பார்க்க வந்தது ரொம்ப சந்தோஷம்.
கிட்ட சவுண்டு கம்மியாக இருக்குங்க.
மேம் வந்து ஆக்சுவலாக ஜூலை 1 வரேன் சென்னைக்கு அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. நான் அதை பார்த்து தான் கால் பண்ணினேன் வரலாமான்னு. வாங்க, நான் உங்கள் லொக்கேஷன் கொடுத்தாங்க, வந்தேன். நான் 1 இயர் பிஃபோர் மதுரையிலேருந்து மதுரைக்கு போய் கற்றுக்கிட்டேன். இங்கேருந்து மேம் வந்து எனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாமே ஸ்டாண்டு போடுறதுலேருந்து, வண்டியை வெறும் தள்ளுறதுலேருந்து, தள்ளிட்டு போகிறதுலேருந்து எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்தாங்க, இன்ச் பை இன்ச் வந்து. ஸோ எனக்கு வந்து பயம் இல்லாமல் நான் ஒரு 2 டேஸ்க்கு போயிருந்தாங்க ப்ராக்டிஸ்க்கு வந்துட்டு நல்லா கற்றுக்கிட்டேன்.
ஸோ உங்கள் பொண்ணையும் கூப்பிட்டு வந்திருந்தீங்க, உங்கள் அம்மாவையும் கூப்பிட்டு வந்தீங்க.
ஆமாம், கூட்டிகிட்டு வந்திருந்தேன், கற்றுக்கிட்டு.
அவ்வளோ சிரமத்துக்கு கூடாலையும் கற்றுக்கிட்டு போய் பரவாயில்ல சிஸ்டர், சூப்பராக ஓட்டுறீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா.
Thank you. நான் இப்போ வந்து மேம் வந்து என்னோட வண்டியில் வந்து பார்க்க வந்திருக்கேன். நான் இங்கே நான் வந்து கோவிலம்பாக்கத்துலேருந்து வரேன். நான் ஆக்சுவலாக எஸ், அங்கேருந்து வரேன்.
கோவிலம்பாக்கம். எனக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி.
நான்
அதுவும் நீங்கள் இவ்வளோ தூரம் என்னைய பார்க்க.
நீங்கள் வரீங்கன்னு சொல்லி பார்த்ததுலேருந்து நான் உங்களை வந்து பார்க்கணும் எனக்கு ஆசை. ஏன்னா நான் எவ்வளோ தூரம் ஓட்டுறேன் அப்படின்ட்டு. வேற எதுவும் கிடையாது.
Okay okay, thank you.